பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்த மட்டும் இன்று வரையிலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எந்த விதமான மக்கள் ஆதரவு நிறைய இருக்குது. அவங்க அதிமுகவில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி நம்பி நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் அது எந்த வரையில் சரியாக இருக்கும்? அவங்க இருக்கிற கட்சி அதிமுக. அவங்க வந்து பாரதிய நாங்கள் நம்பி போனோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமான விஷயம்? எப்படி பொருத்தமாக இருக்கும்? நீங்களே சொல்லுங்களேன். நம்ம அன்புக்குரிய நம்ம தம்பி விஜய் வந்து இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி விஜய் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலையே. எடுத்த உடனே நான் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் உலகத்தையே தாண்டோன்னு சொன்னால் எப்படி? நாள் இருக்குல்ல அவங்களுக்கு. ஒரு தேர்தலில் நின்று தங்களுடைய செல்வாக்கையும் சக்தியும் நிரூபித்த பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் ஒத்துக்கிடுவேன். செங்கோட்டை முன்னில் பாஜக இருந்தால் அவர் ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகணும்?
டெல்லி டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன நடந்தது?
என்ன இன்னைக்கு என்ன ஒரு
அதாவது ஏதாவது பாராட்டினாங்களா? எப்படி என்ன சூழல் இருந்தது? டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. டெல்லிக்கு போயிட்டு வந்தா வழக்கமா ஏதாவது ஒரு செய்திகள் இருக்கும். இந்த வாட்டி என்ன செய்தி வந்தது?
டெல்லிக்கு போனது வந்து நான் யாரையும் சந்திக்கிறதுக்காண்டி போகலை. என்னுடைய சொந்த விஷயமா டெல்லிக்கு போயிருந்தேன். முந்தா நாள் மத்தியானம் போயிட்டேன். நேற்று காலையிலேயே நான் வந்துட்டேன். இதில் அரசியல் எதுவுமே கிடையாது.
முன்னாள் அமைச்சர் வந்து செங்கோட்டையன் வந்து த தமிழக வெற்றி கழகத்துல வந்து தற்போது இணைஞ்சிருக்காரு. அவருடைய அந்த அவர் அங்க போனது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதிமுகவுக்கு வந்து எப்படி இருக்கு?
உங்க கூட்டணிக்கு அதுல தமிழக வெற்றி கழகத்துக்கு பலமா இருக்குங்கிறத விட உங்க கூட்டணி உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை விட்டு அவர் போயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மூத்த தலைவர், ஐம்பது ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர் அப்படி இருக்கும்போது எப்படி பார்க்குறீங்க?
மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு முறை மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, தொடர்ந்து அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தில் இருந்து அந்த பதவியெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த ப முறை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு கழகம் ரெண்டாக இருந்தது. ஜானகி அணி, ஜே அணின்னு கூட இருந்தது. அதுக்கு பிறகு ஒருமித்து பிறகு இரட்டையில சிம்பல் மீண்டும் பெற்று பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மறுபடியும் ஒரு அதிமுகவில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு வந்து மீண்டும் நான்கு ஆண்டு காலமாக மதிப்புக்குரிய திரு edappadi பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட கட்சியினுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய திரு இபிஎஸ் அவருடைய தலைமையில் இயங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது. இணைந்தாரா இல்லையாங்கிறது தெரியல.
இணைஞ்சிட்டாங்க, இணைஞ்சாச்சு. அவருடைய ஆதரவாளர்களோடு துணை ஒரு
இப்போ இல்லை, இணைந்திருக்கிறாங்க. பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தலுக்கு பின்னால் தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும்.
சார், ஐம்பது ஆண்டு கால அரசியல் தெரிந்தவர் செங்கோட்டையன். இப்போ அவர் போனது வந்து திமுக எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில ஒரு பின்னடைவை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்த மட்டும் இன்று வரையிலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எந்த விதமான மக்கள் ஆதரவு நிறைய இருக்குது.
அதுல ஓபிஎஸும் இதற்கு முன்பு வந்து பாஜகவை நம்பி இருந்தோம், ஆனா ஒரு சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு திமுகவே வெற்றி பெறுங்கிற ஒரு கருத்தெல்லாம் சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்தது. பாஜகவை நம்பி பயணமானவர்களுடைய நிலைமை இப்படி போறதா திமுக கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றதா, அதை எப்படி பார்க்க?
இப்போ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. அவங்க அவங்க ஒரு கட்சியில் இருந்தாங்க. அவங்க அதிமுகவில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி நம்பி நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் அது எந்த வரையில் சரியாக இருக்கும்? அவங்க இருக்கிற கட்சி அதிமுக. அவங்க வந்து பாரதிய நாங்கள் நம்பி போனோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமான விஷயம்? எப்படி பொருத்தமாக இருக்கும்? நீங்களே சொல்லுங்களேன். அது பிறகு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அப்படின்ட்டாங்க.
திமுக ஒருங்கிணை எதிர்த்து எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சியும் ஒருங்கிணைக்கிறதா சொல்லியிருந்தீங்க உங்க கூட்டணியில. பட் அதிமுக இருந்து இது மாதிரி முக்கியமானவங்க வெளியே போகும்போது அவங்களையும் ஒருங்கிணைக்கலாம்ல. அதுக்கு முயற்சி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்காதா?
இன்னும் இருக்குது, நாள் இருக்குது, ஜனவரி பதினஞ்சு வரை.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் இல்லை தவெகப்பட்டாரு, அது ஓபிஎஸ் இருக்காரு, டிடி இருக்கு, அவங்க தான் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. அவங்களும் போயிட்டாங்கன்னா
நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. ஆனால் நிச்சயமாக நாள் இருக்குது, தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல. இன்னும்
அப்ப எல்லாரும் சேர்ந்துருவாங்களா?
இல்ல, தேர்தல் களம் வந்து தேர்தல் களம் வந்து விஜய் சொன்ன மாதிரியே வந்து தவெக வெர்சஸ் டிஎம்கேன்னு மாறுதா?
ஒருங்கிணைச்சிருவீங்களா? ஒருங்கிணைச்சிருவீங்களா? ஒருங்கிணை
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மொத்தம் முந்நூறுக்கு மேலே நாடாளுமன்ற ஆதரவில் இருக்காங்க. இந்தியாவில் உலகத்தையே ஆளக்கூடிய மிகப்பெரிய கட்சி. நம்ம அன்புக்குரிய நம்ம தம்பி விஜய் வந்து இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி விஜய் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலையே. எடுத்த உடனே நான் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் உலகத்தையே தாண்டோன்னு சொன்னால் எப்படி? நாள் இருக்குல்ல உங்களுக்கு. ஒரு தேர்தலில் நின்று தங்களுடைய செல்வாக்கையும் சக்தியும் நிரூபித்த பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் ஒத்துக்கிடுவேன்.
முக்கியமான ஒரு செங்கோட்டையன்
திருமாவளவன் ஒரு குற்றச்சாட்டு சார்,
தமிழக பொறுத்த வரைக்கும்
வந்து வியூக அமைப்பாளர்னு சொல்லிட்டு அவரை
திருமாவளவன் ஒரு குற்றச்சாட்டை முன் சூப்பராரு.
இல்ல, எழுபத்தி எழுபத்தி இரண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு.
வந்து இப்ப இணைச்சதுனால அவருக்கு ஒரு
நீ முதல் தேர்தல் எழுபத்தி ஏழுல ஜெயிச்சு அவர் முதலமைச்சர் ஆகலையா? அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படாதா?
எம்ஜிஆர் வந்து ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார். பரங்கிமலை தொகுதியில் இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆரை வச்சு தான் அன்றைக்கி திமுகவே இருந்தது. எம்ஜிஆரை வச்சு தான் திமுகவே இருந்தது. என்ன மறந்துட்டீங்களா அதெல்லாம்? இன்னைக்கு ஆலந்தூர் தொகுதியாக இருக்கக்கூடிய பரங்கிமலையில் இருபத்தாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில், அப்போல்லாம் இருபத்தாறாயிரம் ஓட்டுன்னா பெரிய விஷயம் அது. இப்போ இருபத்தாறாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறதுங்கிறது விட புரட்சி தலைவர் வந்து புரட்சி தலைவராக வந்து கட்சியில் இருந்து பண்ணார். தம்பி இப்போ நடிகராக தானே இருக்கார்.
இல்ல, திருமாவளவன் வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு, வந்து பாஜக தான் அப்படின்னு திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அதனாலதான் செங்கோட்டையன் வெளியே போனதா சொல்லியிருக்கிறார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எத்தனை அணி உருவாக வாய்ப்பு இருக்குது?
செங்கோட்டையன் பின்னணியில் பாஜக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் சொன்னீங்க இப்போ செங்கோட்டை முன்னில் பாஜக இருந்தால் அவர் ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகணும்?
உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய.
போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல, இங்கேயே இருந்திருக்கலாம்ல, எங்கள் கூடயே சேர்ந்துருக்கலாமே.
இல்ல, அதுதான் அவர் நம்பினவரை கைவிட்டுட்டாங்கன்னு தான் திருமாவளவன் சொல்றாரு.
எப்படி அதான் நீங்கள் எப்படி ஆள்வி நீங்கள் சொல்கிறது எப்படி நான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அது எப்படி அது நல்ல கேள்வியாக இருக்க முடியும் உங்கள் கேள்வி? நீங்கள் இல்லை, அதாவது இல்லை இல்லை அவர் இருக்கிறது அதிமுகவில் இருக்கிறார்.
திருமாவளவனுடைய விமர்சனம் அதுவாக தான் இருக்கு.
நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை நம்பியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த வகையில் பொருத்தமாக இருக்கும்?